அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பெருமாளுடைய கூர்ம அவதார தினம். அது மட்டும் கிடையாது, நாளைக்கு வேற விசேஷங்களும் உண்டு. பிரதோஷம், நாளை தினம் பிரதோஷம். அதுவும் திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் என்கிறதால இந்த பிரதோஷத்துக்கு சோம பிரதோஷம் அப்படின்னுட்டு பேர். காரணம், திங்கள் என்பது சந்திரனுக்கு உரிய நாள். அதோடு தேய்பிறையில் வரும் மகா பிரதோஷ நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எனவே எல்லா சிவாலயங்களிலும் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த வேளையில போய் கலந்து கொண்டு அந்த அபிஷேகம் தரிசிப்பதன் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். பிரதோஷ தரிசனம் என்பது எளிதில் கிடைத்து விடாதது. அந்த நேரத்தில் நம்ம அந்த பகவானை வணங்குவதன் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகும். இந்த பிரதோஷ வேளையில தான் தேவர்களுக்கே நன்மை உண்டானது. அந்த தேவர்களுக்கு நன்மை உண்டான அந்த பிரதோஷ வேளையிலே நமக்கும் நன்மை உண்டாகும். அந்த வேளையிலே தான் சிவன், அதாவது விஷம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆலாகால விஷத்தை எடுத்து அவன் உண்டான், அமரர்களுக்கு அமுதத்தை அளித்தான். அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற தோஷத்தை எல்லாம் அவன் போக்கி, அவன் தன்னுடைய பலத்தினாலே போக்கி நமக்கு நன்மையை தருவான். காரணம், சர்வசக்தன். அந்த ஆலகால விஷம் போன்ற நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் துடைத்து தேவர்களுக்கு அமுதம் தந்தது போலவே நமக்கு நல்வாழ்வை தருவார். சைவ சமயத்தில் மட்டும் கிடையாது, வைஷ்ணவ சமயத்திலேயும் இந்த பிரதோஷ வேளை என்பது சிறப்பான வேளை. அந்த நரசிம்மமூர்த்தியை அந்த நேரத்தில் வழிபடுவது என்பது சாலச் சிறந்தது. இந்த பிரதோஷ வேளையிலே பூஜை அறையிலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நரசிம்மமூர்த்தியை உபாசனை செய்பவர்களுக்கு உடனடியாக அந்த பலன் கிடைத்துவிடும் என்பது நமக்கு முன்னோர்கள் சொன்னது. நாளைக்கு வந்து திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஆவுடையார் கோயில் இருக்குது இல்லையா, அந்த ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. தேவார பாடல் பெற்ற தலம். மணிவாசகருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தலம். அந்த ஆலயத்திலே அந்த உற்சவம் ஆரம்பமாகிறது. இந்த ஆலயத்துக்கு பல பல சிறப்புகள் உண்டு. ஒரு ஆயிரம் வருஷத்துக்களுக்கு முன்னாடி உருவான கோயில். எல்லா ஆலயங்களிலுமே பூஜை நடம்பெறும்போது பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியிலே அமுது படைத்து நிவேதனம் செய்வார்கள். ஆனால் ஆவுடையார் கோயிலிலே வந்து எல்லா காலத்துக்குமே புழுங்கல் அரிசி தான். அதோடு இந்த பாகற்காய் கறி, கீரை இவைகளெல்லாம் நிவேதனம் செய்யப்படுகின்றன. நரியை பரியாக்கியது இந்த ஆவுடையார் கோயில் தலபுராணத்தினுடைய பெருமை. இந்த ஆத்மநாதர் சாதாரணமானவர் கிடையாது, மிகுந்த வரபலம் மிகுந்தவர். அந்த திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஓலைச்சுவடிகளெல்லாம் இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. அந்த ஆவுடையார் கோயிலில் ஆனிப்பெருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறும். அதனுடைய கொடியேற்றம் துவக்கம். பத்து நாட்கள் இந்த விழா கோலாகலமாக நடைபெறும். இது ஒரு சிறப்பு. இந்த சிறப்போடு இணைத்துத்தான் நாம் இந்த கூர்ம ஜெயந்தி அப்படின்னு பெருமாளுடைய ரெண்டாவது அவதாரம். இந்த ரெண்டாவது அவதாரம் என்பது சாலச் சிறந்தது. இந்த அவதாரத்தை நினைத்தால் எப்படி அந்த பிரதோஷ வேளையிலே ஆலகால விஷத்தை உண்டு அந்த தேவர்களுக்கு அமுதம் தந்தானோ அதே மாதிரி இந்த கூர்ம அவதாரத்தினுடைய கான்செப்ட் வந்து இழந்ததையெல்லாம் மறுபடி தருவது. தேவர்களெல்லாம் சொத்தையும் இழந்து விட்டார்கள். இழந்த சொத்தெல்லாம் கீழே போயிடுச்சு. அவர்களெல்லாம் பஞ்சைகளாக மாறிவிட்டார்கள். செல்வம் இழந்த நிலை, செல்வம் இழந்த நிலை என்பது எல்லா செல்வமும் இழந்த நிலை, ஒரு செல்வம் மட்டும் கிடையாது. அவர்களுடைய அந்த பலம் போய்விட்டது. அதனாலே அசுரர்களுடைய செல்வாக்கு ஓங்கிவிட்டது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லை, நோய் எதிர்ப்பு சக்தி சரியில்லைன்னா வெளியில இருக்கக்கூடிய அந்த நோய் கிருமிகளெல்லாம் நம்மை தாக்கும். தேவர்கள் அசுரர்கள்ங்கிறது வேற எதுவுமே கிடையாது. நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது தேவர்கள். வெளியிலே இருந்து வரக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள், அந்த விஷங்கள், விஷப்பூச்சிகள், அந்த தாக்குதல்கள், நோய்க்கிருமி தாக்குதல்கள் எல்லாமே அசுரர்கள். இப்போ தேவர்கள் சக்தியோடு இருக்கிற வரைக்கும் அசுரர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் எதற்காக பெரியவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்பது தெரியும். பெருமாளுக்கு ஒரு அவதாரம் எடுக்கணும்னுட்டு என்ன அவருக்கு என்ன ஒரு வேண்டுதலா என்ன அவருக்கு? நம்முடைய வேண்டுதலுக்காக அவர் அவதாரம் எடுக்கிறார். அவர் அஜாயமானோ பகுதா விஜாயதேன்னுட்டு பிறப்பு இல்லாத பெருமாள் நமக்காக அவதாரங்கள் எடுக்கிறார். அதனால தான் ஆழ்வார் பிறப்பில் பல்பிறவி பெருமாள் என்று பகவானை சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அவதாரத்திலே ஒரு அவதாரம்தான் இந்த கூர்ம அவதாரம். இந்த ஆமையினுடைய அவதாரம்தான் இந்த அற்புதமான அவதாரம். இந்த ஆனி மாதத்திலே தேய்பிறை அந்த துவாதசி திதியிலே திருமால் வந்து கூர்ம அவதாரம் எடுத்தார் அப்படி என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த உலகத்துக்கே ஆதாரமானது எந்த அவதாரம் என்று சொன்னால் கூர்ம அவதாரம் தான். அந்த கூர்மத்தினுடைய முதுகில் தான் இந்த உலகம் நிற்கிறது என்பதால் ஆதி கூர்மம் என்பார்கள். நீங்க இந்த யாகம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த யாகத்தை செய்யக்கூடிய அந்த ஆச்சாரியர்களுக்கெல்லாம் கீழே ஒரு ஆசனம் போடுவோம். அது ஒரு கூர்மத்தின் ஆமை போன்ற வடிவத்தில் இருக்கும். அதுக்கு கூர்மாசனம் என்று பேர். அதில் உட்கார்ந்தாதான் மந்திரி மந்திர சக்தி உண்டாகும். அப்படிப்பட்ட கூர்ம அவதாரத்தினுடைய பெருமையை நம்மாலே வார்த்தையிலே சொல்ல முடியாது. வேதத்திலே கூர்ம அவதாரம் சொல்லப்படுகிறது. ஆழ்வார்களெல்லாம் அற்புதமான பாசுரங்களை பாடியிருக்கிறார்கள். பழைய சங்கத்தமிழ் நூல்களிலேயும் கூர்ம அவதாரம் என்பது ரொம்ப விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வேண்டாம், சிலப்பதிகாரத்தில் ஆய்ச்சியர் குரவை, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல்வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையேன்னு பாடுறார். அந்த காலத்தில் பாற்கடலை கடைந்த அவதாரம், பாற்கடலுக்கு கடைந்து அமுது தேவர்களுக்கு தந்த அவதாரம், அப்படிப்பட்ட அற்புதமான அவதாரம். அந்த பாற்கடலை கடைந்தது போலவே நம்முடைய மனக்கடலை அந்த பெருமாள் கடைந்து அந்த அமுதமாகிய சாத்வீக குணத்தை வெண்ணெய் போல அவன் உண்ணுவான். அப்படிப்பட்ட அவதாரம், மனதினுடைய அழுக்குகளையெல்லாம் நீக்குகின்ற அவதாரம். எப்படி உலகத்தை தாங்கினாரோ அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நம்மையும் பெருமாள் தாங்கி எப்படி தேவர்களுக்கு அமுதத்தை தந்தாரோ அதை போல நமக்கும் நல்லமுதமாகிய நல்வாழ்க்கையை தருவார். அதனாலே இந்த தினத்திலே திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு கூர்ம அவதாரத்துக்கு செய்ய வேண்டும். பூஜை அறையிலே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து பருப்பு நெய்யோடு கூடிய நிவேதனங்களை எல்லாம் படைக்க வேண்டும். இப்படி பூஜை செய்தால் பற்பல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த கூர்ம அவதாரத்தை நினைத்து அவருடைய அந்த பாசுரங்களை எல்லாம் பாடி நாம் நாளைய தினம் வழிபாடு நடத்த வேண்டும். இந்த மூன்று சிறப்பும் உள்ள நாளை நாம் தவறவிடலாமா? கூர்மாவதாரத்தை ஒரே ஒரு கணம் மனதில் நினைத்தாலும் கூட நம்முடைய தொல்லைகளெல்லாம் மாயமாக மறைந்து போய்விடும். அந்த கூர்ம அவதாரத்தை நாளை நினைப்போம்.